டேய் கடிப்பியா? ஆ கடிப்பியான்னு கேட்டேன். என்ன நடிக்கிறியா? கடி கடிச்சிட்டு வாயிலே போட்டுருவேன் பார்த்துக்கோ. போய் ஆற்றுல விழுந்துரு, போய் குளத்துல விழுந்துரு, ஏரியில் போய் விழுந்துரு, வீட்டுக்கே வராத. டேய் ஒன்றை தானே பேசிகிட்டு இருக்கேன், வால் மட்டும் ஆட்டிகிட்டே உட்காந்துருக்கேன். ஆ உன்கிட்ட தானடா பேசிகிட்ருக்கேன். டேய் கடிப்பியாடா? கடிப்பி கடி இந்த வாய் தானே கடிக்குது, அப்படியே ஆக்ட் காமிச்சிட்டு இருக்கியா? ம் வாழை மட்டும் ஆட்டி ஆட்டிக்கிட்டு ஆ கடிப்பியா? ஃபஸ்ட்டு கடிப்பியா? இந்த வாயில் தானே கடிக்கிற, வாய் இந்த வாயில் தானே கடிக்கிற. என்ன கண்ணை மூடிட்டு நடிக்கிறியா? ஆ கண்ணை மூடிட்டு நடிக்கிறியான்னு கேட்குறேன். நடிப்பு நல்ல நடிகன்டா நீனு. ம் கடிப்பியாடா? கடிப்பியா? அந்த வாயில தானே கடிக்கிற, என்ன கண்ணை மூடிட்டு இருக்க? ம் குச்சி எடுத்து ரெண்டு போடுவேன் நம்மள. வீட்டுக்கு வந்த கொன்னுடுவேன் உன்னை, ராஸ்கல். இங்கே பாருடா, என்ன நடிக்கிற? நடிப்பியா? கண்ணை மூடிட்டே கிடக்குற, கண்ணை மூடிட்டே கிடக்குற. இங்கே பாரு, இந்தா இந்தா இந்தப்பா. ஏய் என்ன க திட்டினா மட்டும் அப்படி ரோசம் வருதோ? கண்ணை மூடிட்டு படுத்துக்கிற? ம் நெல் கடி பார்த்துக்கோ. அடி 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 தான் உனக்கு. கடிச்சின்னா அடி தான், அப்படி தான் அடி, இப்படி தான் அடி. கண்ணை திறக்கிறானா பார்த்தியா? கண் கண்ணை திறக்கிறியா எங்கேயாவது? ம் கொன்று எடுத்துருவேன் பார்த்துக்கோ. போய் ஆற்றுல போய் விழுந்துரு. ரோசம் வருதா உனக்கு? குளத்துல போய் விழுந்துருடா. கண்ணை மூடிட்டு நடிக்கிறோம்.